ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாத்ரூமை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எந்த விதமான லிக்விடுமே இல்லாமல், எந்த விதமான கெமிக்கலுமே இல்லாமல் வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம வந்து சூப்பராக பாத்ரூமை க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், பாத்ரூமில் எவ்வளோ வந்து உப்பு கரை இருக்குன்னு சொல்லிட்டு. இதை நம்ம கிச்சனில் இருக்கிற நம்ம எப்போதும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க, இட்லி மாவு தான். நம்ம இட்லி தோசைக்கு ஆட்டுற மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வந்து புளிக்க வச்சு எடுத்துக்கணும். நார்மலாக புளிக்கிறதை விட இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு நாளைக்கு வெளியிலேயே வச்சுருக்கணும். அப்போது இந்த மாவு வந்து நார்மலாக புளிக்கிறதை விட இன்னும் நல்லா புளிச்சிருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்கள் பாத்ரூமுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் எடுத்து வெளியில் வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கரைகள் உள்ள பக்கம் பாத்ரூமில் எல்லா பக்கமுமே நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஊற்றி விட்டுக்க போகிறோம். இதை நம்ம ஊற்றிட்டு ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை, நம்ம உடனே வந்து தேய்ச்சி விட்டுக்க போகிறோம். பாத்ரூம் தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரெஷ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே வந்து கிடைக்கிது. இந்த மாதிரி தான் அந்த ப்ரெஷ் வந்து இருக்கும். ஸோ அந்த ப்ரெஷ் மட்டும் நம்ம தனியாக வாங்கிக்கிட்டு வீட்டில் இருக்க மஃப் குச்சை கூட நம்ம வந்து இதில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். இந்த ப்ரெஷ் வந்து ரொம்பவே சூப்பராக உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஸ்டெயின் எல்லாத்தையுமே நல்லாவே ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். நார்மலாக நீங்கள் வார்கோலில் தேய்க்கிறதை விட இதில் வந்து நல்லாவே அழுக்கு போகும். ஸோ இப்போ வந்து மாவு எல்லாத்தையுமே வந்து நமக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி வந்து ஊற்றி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் ஊற்றிட்டு லைட்டாக இந்த மாதிரி தண்ணியை தெளித்து விட்டுட்டு இந்த ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கணும்லாம் அவசியம் இல்லை. இந்த ப்ரெஷ்ஷில் கொடுத்துருக்க மெட்டீரியல் வந்து நம்ம தேய்க்க தேய்க்க அங்கேயும் இங்கேயும் நகராது, நல்லா நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நல்லா அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நல்லாவே நமக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். நம்ம லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போதும். நல்லா ஸ்ட்ரெயின் இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம இந்த மாதிரி வந்து எல்லா இடமுமே வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். லைட்டாக அப்பப்போ தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா தெளித்து விட்டுக்கோங்க. இந்த ப்ரெஷ் வந்து ரொம்ப அதிக விலைலாம் கிடையாது, கம்மி ரேட் தான். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். இது ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. குனிஞ்சு நிமிந்து நம்ம வந்து நின்றுக்கிட்டே அழகாக நம்ம எப்படி வந்து வீடு தொடப்போமோ அதே மாதிரி நம்ம ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு குச்சியுமே வந்து பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதனால நமக்கு ஈஸியாகவே இருக்கும். இதில் வந்து சின்ன குச்சியும் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரி வந்து வாங்கிக்காதீங்க, அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம கொஞ்சம் குனிஞ்சு தேய்க்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி தனியாக ப்ரெஷ் மட்டும் வாங்கிட்டு நீங்கள் வீட்டில் உள்ள குச்சியை வச்சு அதில் வந்து மாட்டி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தனியாக குச்சி வாங்கி கூட நீங்கள் வந்து மாட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஒரே ஒரு பொருள் இந்த இட்லி மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கோம், வேறு எந்த கெமிக்கலுமே சேர்க்கலை. இதை வச்சு லைட்டாக நம்ம தேய்ச்சி கொடுத்ததுக்கே நல்லாவே வந்து அந்த அழுக்கு எல்லாமே போகுது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ அவ்வளோதான். நீங்கள் நார்மலாக அந்த ப்ரெஷ்ஷை வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே வந்து பாத்ரூமில் இந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றி விட்டுக்கோங்க.
சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். மாவு மட்டும் நல்லா புளிச்சிருக்கிற மாவாக பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ரெண்டு நாளைக்கு வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். நமக்கு அழுக்கு வந்து நல்லாவே போகும். இதை வந்து நீங்கள் பாத்ரூம் கதவுக்கு கூட வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். பாத்ரூம் சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இந்த புளிச்ச மாவு வந்து நீங்கள் சிங்குக்குமே வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். வீட்டில் இந்த மாதிரி வந்து மந்த்லி காலண்டர் வந்து நம்ம வந்து தொங்க விட்டுருப்போம். ஸோ அது வந்து இந்த மாதிரி நம்ம ஃபேன் போட்டோம்னா அடிக்கடி வந்து இந்த மாதிரி பறந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து நமக்கு சவுண்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் நைட்டு தூங்கும் போதெல்லாம். பகல் டயத்தில் கூட நமக்கு தெரியாது, நைட்லலாம் டொப்பு டொப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும்னா ஒரு கிளிப் எடுத்துக்கோங்க. ஒரு கிளிப்பே போதும். இந்த மாதிரி அடியில் வந்து மாட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பறக்கவே பறக்காது, ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். நீங்கள் கிளிப்புக்கு பதிலாக ஹேர் பின்னை கூட வந்து மாட்டி விட்டுக்கலாம். இப்போது வந்து இது சேர்ந்தே பறக்கும்போது நமக்கு அந்த கிளிப்பு வந்து தடுத்துரும். அந்த சவத்தில் வந்து மோதுறப்ப நமக்கு அந்த சவுண்டு வந்து கேட்காத மாதிரி வந்து தடுத்துரும். ஸோ அதனால் நமக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம நார்மலாக அப்பளம் பப்புடெலாம் எண்ணெயில் போட்டு பொரிப்போம். ஸோ அப்போதைக்கு வந்து அந்த எண்ணெய் வந்து சீக்கிரமாகவே வந்து கருப்பாகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வத்தல்லாம் போட்டு பொரிக்கும் போது நமக்கு ரொம்பவே வந்து கருப்பாகி இருக்கும். அந்த எண்ணெய் நமக்கு யூஸ் பண்ணவே மனசு வராது. இது ஏன் இந்த மாதிரி எண்ணெய் வந்து கருப்பாகுதுன்னா, இந்த அப்பளம் போடும்போது மேலே வந்து ஒட்டு மாவு வந்து தேய்ச்சிருப்பாங்க, அதனால தான் அப்படி ஆகுது. ஸோ இந்த அப்பளத்தை எடுத்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து நல்லா இந்த மாதிரி வந்து தொடச்சி விட்டுருங்க, தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நீங்கள் வந்து தட்டி விட்டு வச்சுக்கோங்க எல்லா அப்பளத்துலேயும். நல்லா அந்த மாவு வந்து வெளியில் வருது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இப்போ நீங்கள் அப்பளம் பொரிச்சு பாருங்கள், உங்களுக்கு அந்த கருப்பு எதுவுமே ஆகாது அந்த எண்ணெயில். இந்த டிப்பையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலில் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.